Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணி என்னை மன்னிச்சிடு, நானும் அம்மா கிட்ட பல வகையில் வந்து கேட்டு பார்த்துட்டேன், ரோகிணியை மன்னிச்சிடுங்கம்மான்னு சொல்லிட்டு, ஆனால் ரோகிணியை மன்னிக்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. சரி மனோஜ், நான் இப்போ ஒரு முடிவு எடுக்க போகிறேன், அந்த முடிவுக்கு நீ சப்போர்ட்டாக இருப்பியா? இப்போ வரைக்கும் உனக்கு துணையாக எல்லா விஷயத்துலையும் நான் இருந்திருக்கேன், அதே மாதிரி எனக்கு சப்போர்ட்டாக நீ இருப்பேன்னு நினைக்கிறேன். சொல்லு ரோகிணி, என்ன பண்ணணும்? இப்போவே நம்ம இந்த வீட்டை விட்டு போக போகிறோம். ரோகிணி வீட்டை விட்டு போய் என்ன பண்ணுறது? கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து நம்ம நஷ்டமாயிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிட்டு நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணணுமோ பண்ணக்கூடாதோ அதையெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நீ என் கூட இப்போ வருவியா மாட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. உன் கூட வராமல் நான் வேறு எங்கே போவேன், தாராளமாக உன் கூட வரேன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. உடனே ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருமே வந்து கையில் பையோட வந்து நிற்கிறாங்க. உடனே விஜயா வந்து மனோஜ் எங்கடா போகிற? இல்லைம்மா ரோகிணி கூடவே நான் போக போகிறேன், ரோகிணி தான் என்னுடைய ஒய்ஃப், அவள் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி நினைக்கிறாங்க ஆன்ட்டி கண்டிப்பாக போக சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தாராளமாக தப்பு பண்ண நீங்கள் ரெண்டு பேரும் தானே, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்பி போங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மனோஜும் ஷாக் ஆகுறாங்க, ரோகிணியும் ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.